கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யோபு இருபத்தி மூன்று பதினான்கு சொல்கிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. தேவன் ஒவ்வொருவருக்கென்று குறித்திருக்க காரியத்தை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்துல இருக்கிறது. அநேக காரியங்கள் என்றால் நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள், நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கிற காரியங்கள், நமக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள், இதை எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். அப்ப நம்ம தேவனை உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய சமூகத்துல எப்பொழுதும் அவரை தேடுகிறவர்களாக இருக்கும்போது தேவன் நமக்கென்று நியமித்திருக்கிற, நமக்கென்று வைத்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றி முடிக்கிறவராயிருக்கிறார். முதலாவதாக நம்ம பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினாலே நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். தாவீதுக்கு அவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார். அப்பேற்பட்ட தேவன் நமக்கும் அவர் சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிறவராயிருக்கிறார். அது மட்டும் இல்ல, இரண்டாவதாக பார்க்கிறோம், நமக்கென்று கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். ரோமர் நான்கு இருபத்தொன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் அவர் வந்து தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி அவர் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல வல்லவராக மாறுகிறார். அப்போ நம்ம காத்திருக்கும் போது எந்த விதத்துல நம்ம முறுமுறுக்க கூடாது, தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அப்பொழுது நம்ம விசுவாசம் அதிகமாகும், விசுவாசத்துல வல்லவராக நம்ம மாற முடியும். தேவன் நமக்கென்று கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். மூன்றாவதாக நம்ம பார்க்கிறோம், அவர் காரியங்களை நீதியோடு சீக்கிரமாய் நிறைவேற்றுவார். ரோமர் ஒன்பது இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார், கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாக காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். அப்ப தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், நம் நம்ம தேவனிடத்துல வைத்திருக்க விண்ணப்பங்கள், இது எல்லாவற்றையும் தேவன் சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிப்பேன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, நீதியோடு நீதியோடு நியாயமாக தேவன் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்ம நம்ம ஆராதிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்டவங்க ஒவ்வொருவருக்கும் தேவன் அப்படியாக செய்து பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.